நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பழைய டேமேஜ் ஆன ஓல்டு ஃபோட்டோ வந்து நம்ம எப்படி அழகாக நம்ம அப்ஸ்கேல் பண்ணி எப்படி நம்ம புதுசாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ண பிறகு நீங்கள் எந்த ஃபோட்டோவை யூஸ் பண்ண போறீங்களோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு பழைய தாத்தாவோட செல்லரிச்ச மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நம்ம ஓப்பன் பண்ண பிறகு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, லேயர் ஆப்ஷனில் போயிட்டு மறக்காம அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, மறக்காம இதை ஒரு டூப்ளிகேட் காப்பி எடுத்துருங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, லேயரை செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு அந்த டூப்ளிகேட் லேயரை அதை நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணிட்டு ரீநேம் வந்துட்டு உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்துட்டு டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்க போறேன். ஸோ டூப்ளிகேட்னு ரீநேம் பண்ணிட்டு நான் ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கீழே உள்ள லேயரை வந்து நான் ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரீநேம் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம லேயர் ஆப்ஷனில் இந்த ஒரிஜினல் லேயரை வந்து நம்ம லாக் பண்ணிடுவோம். லாக் பண்ணிட்டு இந்த லேயரை வந்து நம்ம ஹைட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நம்ம டூப்ளிகேட் லேயரில் தான் நம்ம எல்லா எஃபெக்ட்டும் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் டூப்ளிகேட் லேயரை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு அடுத்ததாக என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, டூல்ஸ் ஆப்ஷனில் வந்துட்டு நமக்கு ரெக்டாங்குலர் மார்க்கெட் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்கும். ஸோ அந்த டூ டூலை செலக்ட் பண்ணுங்க. டூலை செலக்ட் பண்ணிட்டு இந்த போட்டோவுக்கு வெளியே நம்ம செலெக்ஷனை கிளிக் பண்ணிட்டு கை எடுக்கக்கூடாது. கை எடுக்காம நம்ம கரெக்டாக அந்த போட்டோவோட சென்டர் போர்ஷன், கரெக்டாக சொல்லணும்னா இந்த தாத்தாவோட மூக்கு பகுதிக்கு சென்டராக இருக்கிற மாதிரி நம்ம செலெக்ஷனை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செலெக்ஷன் வந்து கை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த போட்டோவோட இந்த பர்டிகுலர் சென்டர் போர்ஷன், அதாவது மூக்கு பகுதி வரைக்கும் நமக்கு செலெக்ஷன் வந்துட்டு நமக்கு கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த சென்டர் போர்ஷன் வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ண பிறகு என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நீங்க கீபோர்டில் கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுங்க. கீபோர்டில் கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணோடனே நம்ம பர்டிகுலர் செலெக்ஷன் ஏரியா மட்டும் நமக்கு டூப்ளிகேட் காப்பியாக வந்துடும். ஸோ இந்த டூப்ளிகேட் காப்பியை வந்து நான் ரீநேம் பண்ணிக்கிறேன். என்னவா ரீநேம் பண்றேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிக்கிறேன். ஸோ ரீநேம் பண்ணிட்டு நமக்கு டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கு பார்த்தீங்களா, இது நமக்கு தேவையில்லை. ஸோ இதை நீங்கள் ஹைட் பண்ணுறதா இருந்தால் ஹைட் பண்ணிக்கலாம், இல்லை டெலிட் பண்ணுறதா இருந்தால் டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு இப்போ நமக்கு இந்த போட்டோவோட மிடில் போர்ஷன் வரைக்கும் லெஃப்ட் சைடு வந்து நமக்கு இமேஜ் இருக்கு. ஸோ இதை நம்ம இன்னொரு டூப்ளிகேட் காப்பியாக எடுத்துக்கிறோம். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, லேயர் ஆப்ஷனில் போயிட்டு இந்த லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த லேயரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீபோர்டில் மறுபடியும் கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுங்க. கண்ட்ரோல் ஜே அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணோடனே நமக்கு ஒரு டூப்ளிகேட் காப்பி கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த டூப்ளிகேட் லேயர் வந்து நம்ம ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டோம். ஸோ அந்த ரைட் அப்படிங்கிற அந்த லேயரை செலக்ட் பண்ணிட்டு மூவ் டூல கிளிக் பண்ணுங்க. மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ரைட் ஏரியோ கீயை ப்ரெஸ் பண்ணிட்டே வாங்க. ஸோ நம்ம கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ரைட் ஏரியோ கீயை நம்ம ப்ரெஸ் பண்ண பண்ண நமக்கு இந்த டூப்ளிகேட் லேயர் வந்துட்டு நமக்கு மூவ் ஆகிட்டே வரும். ஸோ நீங்கள் கரெக்டாக அந்த லாஸ்ட் எட்ஜ் வரைக்கும் நம்ம மூவ் பண்ணி வச்சுப்போம். மூவ் பண்ணிட்டு அடுத்ததான் என்ன பண்றீங்க அப்படின்னா, எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போங்க. எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு என்ன பண்றீங்கன்னா, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபார்ம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளிப் ஹரிசாண்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஃபிளிப் ஹரிசாண்டல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா இப்போ அந்த டூப்ளிகேட் காப்பி வந்துட்டு நமக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல நமக்கு வந்துட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்துட்டு நமக்கு ஃபிளிப் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நம்ம மறுபடியும் கீபோர்டில் ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு இந்த வாட்டி நம்ம லெஃப்ட் ஏரோ கீயை நம்ம ப்ரெஸ் பண்றோம். ஸோ லெஃப்ட் ஏரோ கீயை நம்ம ப்ரெஸ் பண்ண பண்ண இந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு கரெக்டாக மெர்ஜ் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் இந்த ஃபோட்டோ வந்துட்டு நமக்கு கரெக்டாக மெர்ஜ் ஆன பிறகு நம்ம மூவ் டூலை கிளிக் பண்ணிட்டு அப்ளை அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. லேயர் ஆப்ஷனில் போயிட்டு இந்த லெஃப்ட் அப்படிங்கிற அந்த லேயரையும் ரைட் அப்படிங்கிற அந்த ரெண்டு லேயரையும் செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு மெர்ஜி லேயர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஸோ மெர்ஜி லேயர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு கீபோர்டில் வந்துட்டு ஷிஃப்ட் பட்டனை ஹோல்டு பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம மூவ் டூல தான் இருக்கும். இந்த இமேஜை வந்து கரெக்டாக கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பெருசு பண்ணிட்டு மூவ் டூல கிளிக் பண்ணிட்டு அப்ளை அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பழைய லேயர் ஆப்ஷனில் போயிட்டு நம்ம இந்த ஒரிஜினல் அப்படிங்கிற அந்த பழைய இமேஜை வந்து நம்ம ஹைட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை நான் வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ முன்னாடி இப்படி இருந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு இப்போ வந்து நம்ம அழகாக நம்ம செல்லரிச்ச போர்ஷனை வந்து நம்ம கரெக்டாக எடிட் பண்ணிட்டு பர்ஃபெக்டாக மாற்றி வச்சிருக்கோம். ஸோ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ உள்ளதுக்கும் வித்தியாசம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஸோ நம்ம போட்டோ வந்து கிட்டத்தட்ட நம்ம டேமேஜை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம்னா நம்ம ரெடி பண்ண அந்த போட்டோ வந்து நம்ம அப்ஸ்கேல் பண்ணணும். ஸோ நம்ம அப்ஸ்கேல் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த போட்டோவை மறக்காம நம்ம ஃபைல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் ஆஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த எக்ஸ்போர்ட் ஆஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. ஃபார்மட் அப்படிங்கிறத நீங்க ஜேபேக் அப்படிங்கிறது மாத்திருங்க. ஜேபேக் அப்படிங்கிறத மாத்திட்டு கீழே வந்துட்டு எக்ஸ்போர்ட் ஆல் அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு டெஸ்க்டாப்ல வேணும்னா நீங்க டெஸ்க்டாப்பை கிளிக் பண்ணிட்டு நீங்க அந்த இமேஜை நீங்க சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த போட்டோவை சேவ் பண்ணிட்டு போட்டோஷாப்பை க்ளோஸ் பண்ணிப்போம். அடுத்தது நம்ம கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ குரோமை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து அப்ஸ்கேல் பண்ணுறதுக்கு நிறைய வெப்சைட் இருக்கு. ஸோ அதில் நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட் நம்ம என்னன்னு பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகா பிக்சல் ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்க்குற மாதிரி கரெக்டாக ஸ்பெல்லிங் கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்க. நீங்கள் சர்ச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த ஜிகா பிக்சல் ஏஐ அப்படிங்கிற அந்த வெப்சைட் வந்துட்டு உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் போனீங்கன்னா உங்களுக்கு உங்களோட இமெயில் ஐடியை கிளிக் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. ஸோ இதில் வந்துட்டு ஆறு ஃபோட்டோவை நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆறு ஃபோட்டோவுக்கு அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் கேட்கும். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட இமெயில் ஐடியை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண பிறகு நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஐ இமேஜ் அப்ஸ்கேலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கு பாருங்க. அதில் வந்து டிராகன் இமேஜ் here அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோவை நீங்கள் எந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. அதாவது நம்ம டேமேஜ் ஃபோட்டோவை ஃபோட்டோஷாப் மூலியமா ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இமேஜை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே நிறைய ஆப்ஷன் இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two X, four X, six X, eight X, ten X வரைக்கும் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. டூ எக்ஸ் தான் உங்களுக்கு ஃப்ரீ. அதனால டூ எக்ஸ்ங்கிறத செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் அண்ட் அப்ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அந்த அப்லோட் அண்ட் அப்ஸ்கேல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்துட்டு அது லோட் ஆகும். ஸோ லோடிங் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிற வரை நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஸோ இப்போ லோடிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட அந்த இமேஜ் வந்துட்டு எவ்வளோ அழகாக அப்ஸ்கேல் ஆகி வந்திருக்கு பாருங்க. இந்த இமேஜுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய அந்த பட்டன் ஆப்ஷன் உங்களுக்கு விசிபிளாக தெரியும். ஸோ அது கிட்ட நீங்கள் கர்சரை கொண்டு போகும்போது உங்களுக்கு டவுன்லோட் ஆப்ஷன் வரும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இமேஜ் வந்துட்டு டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அப்ஸ்கேல் பண்ண அந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு சேவ் ஆயிடுச்சு. ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக வந்து நம்ம அந்த இமேஜ் வந்து முகத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகபட்சமான சுருக்கங்கள்லாம் நமக்கு சரியாயிட்டு அழகாக அப்ஸ்கேல் ஆயிடுச்சு. ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ணிட்டு ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு சில அந்த டேமேஜ் போர்ஷன் எல்லாம் நம்ம எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே உள்ள அந்த பழைய இமேஜ் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். ஓப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம கடைசியாக நம்ம அப்ஸ்கேல் பண்ண அந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு டவுன்லோட் அப்படிங்கிற அந்த லொக்கேஷனில் சேவ் ஆயிருக்கு. ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத நான் கொடுத்துட்றேன். நம்ம அப்ஸ்கேல் பண்ண அந்த இமேஜ் வந்துட்டு நமக்கு அழகாக ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ லேயர் ஆப்ஷனில் போயிட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி லாக்கை ரிலீஸ் பண்ணிடுவோம். ரிலீஸ் பண்ணிட்டு இப்போ இந்த ஃபோட்டோவை நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு நிறைய இடத்துல வந்துட்டு நமக்கு இந்த ஃபோட்டோ வந்துட்டு இந்த டேமேஜ் ஆன மாதிரி நமக்கு இருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு நம்ம டூல்ஸ் ஆப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் ஹீலிங் பிரஷ் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்கும். ஸோ அந்த டூலை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கீபோர்டில் கேப்ஸ் லாக்கை நீங்கள் ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா ஆஃப் பண்ணிருங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த ப்ரஷோட சைஸ் காமிக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஓப்பன் பிராக்கெட் அப்படின்னா க்ளோஸ் பிராக்கெட் ரெண்டு பட்டனை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரஷோட சைஸை நீங்கள் பெருசு பெருசு பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்னது பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நான் ப்ரஷ் சைஸை பெருசு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த டேமேஜ் ஆன போர்ஷனை வந்து நான் பார்க்குற மாதிரி ஜஸ்ட் நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ண உடனே நமக்கு இந்த டேமேஜ் போர்ஷன் வந்துட்டு நமக்கு கிளியர் ஆகிடும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் இந்த ஸ்பாட் ஹீலிங் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த ஷேட் போர்ஷனில் உள்ள அந்த டேமேஜை சரி பண்ணும்போது ஷேட் போர்ஷனை உள்ள மட்டும்தான் நீங்கள் ப்ரஷ் பண்ணணும். ஷேட் போர்ஷனையும் அந்த ஸ்கின் போர்ஷனையும் நீங்கள் கண்டினியூவாக அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணக்கூடாது. பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ நீங்கள் பார்க்குற மாதிரி நான் ஃபர்ஸ்ட் இந்த ஷேட் போர்ஷனில் உள்ள டேமேஜ் ஏரியா எல்லாத்தையும் நான் ப்ரஷ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்கின் போர்ஷனில் உள்ள டேமேஜையும் நான் ப்ரஷ் பண்ணிட்டு சரி பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம ப்ரஷ் பண்ண பண்ண அந்த டேமேஜ் ஏரியா வந்துட்டு நமக்கு அழகாக கிளியர் ஆகிடும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஹேர் போர்ஷனுக்கு தனியாக ப்ரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் போர்ஷனுக்கு தனியாக ப்ரஷ் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த ஃபைனலாக அந்த ஃபோட்டோவை நம்ம அழகாக அப்ஸ்கேல் பண்ணிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஏற்கனவே உள்ள அந்த பழைய இமேஜ் வந்து நீங்கள் பாருங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த பழைய இமேஜ் வந்துட்டு செல் அரிச்ச மாதிரி ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக அப்ஸ்கேல் பண்ணிட்டு ரெடி பண்ண அந்த ஃபோட்டோவை பாருங்க. ஸோ இந்த பழைய ஃபோட்டோவுக்கும் இப்போ நம்ம அப்ஸ்கேல் பண்ண அந்த ஃபோட்டோவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட பழைய ஃபோட்டோ எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருந்தாலும் சரி அதை நீங்கள் அழகாக பார்க்குற மாதிரி அப்ஸ்கேல் பண்ணி எடிட் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக நீங்கள் இந்த ஃபோட்டோவை பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிட்டு வேறு பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் ஈஸியாக பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது சம்மந்தமாக நம்ம வீடியோவில் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்து எப்படி பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுங்க. ஸோ அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.